கௌரவர்களின் சதியில் பாண்டவர்கள் சூதாடினர். சகுனியின் வஞ்சனையால் தர்மன் அனைத்தையும் இழந்தான். கடைசியாக தர்மன் தன் மனைவி திரௌபதியை பந்தயம் கட்டினார். அந்த பந்தயத்திலும் சகுனி வென்றான். துரியோதனன் கட்டளையிட்டான். துச்சாதனன் திரௌபதியின் தலைமுடியை பிடித்து அரசவை நடுவே இழுத்து வந்தான்.
பீஷ்மர், துரோணாச்சாரியார் மற்றும் சபையில் இருந்த மற்ற பெரியவர்கள் இந்த அநீதியை மௌனமாக பார்த்துக் கொண்டிருந்தனர்.
பெருமையின் உச்சத்தில் துரியோதனன் கர்ஜித்தான். பாண்டவர்களின் மனைவியை இந்த சபையின் நடுவில் ஆடையை அவிழ்த்து விடுங்கள்.
திரௌபதி தனது ஆடையை பிடித்துக்கொண்டு தன் கணவர்களையும் சபையோர்களையும் பார்த்து கதறினாள். ஒருவரும் உதவவில்லை.
மனித சக்தி உதவாது என உணர்ந்தாள். தன் கைகளை விடுவித்து வானை நோக்கி கத்தினாள் வதிதன் கோவிந்தா!
பக்தையின் குரல் கேட்டான் கண்ணன். திரௌபதியின் ஆடை வளரத் தொடங்கியது. துச்சாதனன் இழுத்து இழுத்துச் சோர்ந்து வீழ்ந்தான். பக்தி வென்றது.